நம்ம ஃபாரினில் இருக்கிறப்போ நம்மளுக்கு அடிக்கடி ஹோம் சிக் ஆகும். ஸோ அதை தீர்க்கிற ஒரே வழி வந்துட்டு சாப்பாடு தான். ஸோ அதனால் என்ன ஆனாலும் சரின்ட்டு இன்றைக்கி பரோட்டா செய்கிறோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு இங்கே ஒரு இந்தியன் ஸ்டோருக்கு வந்துட்டு ஃப்ரோசன் பரோட்டா வாங்கிட்டேன். இது வந்து மலபார் பரோட்டான்னு போட்டிருந்தது. ஸோ இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு 500 ருபீஸ் கிட்ட வந்து போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு 120 செக் க்ரோன்ஸ் கிட்ட வந்துச்சு. ஸோ இது வந்து 10 பீசஸ் ஆஃப் பரோட்டா இருந்தது. ஒரு ஒன் பீஸ் வந்துட்டு 50 ருபீஸ் கிட்ட வந்துச்சு. ஸோ இது ஃப்ரோசன்றதுனால ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அதை வந்து டீஃப்ரீஸ் பண்ணணும். ஸோ அதனால் மைக்ரோவேவில் வச்சுட்டு டீஃப்ரீஸில் வச்சுட்டு எடுத்தோம்னா வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் பரோட்டா வந்து சாஃப்ட் ஆகிடும். ஸோ இந்த பரோட்டாவை அடுத்து நம்ம ஒரு தவாவில் லைட்டாக எண்ணெய் விட்டு நம்ம ரெண்டு திருப்பி திருப்பி எடுத்தால் சாஃப்டான ஒரு மலபார் பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது கூடயே வந்துட்டு நான் மட்டன் சுக்கா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். மட்டன் சுக்கா வித் மலபார் பரோட்டா வந்து ஒரு அல்ட்டியான காம்போவாக இருந்துச்சு. ஸோ இது செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்தது. இந்த வீக்கெண்ட் கொஞ்சம் நல்லா போச்சு. ஸோ உங்களுக்கும் ஹோம் சிக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிடுங்க அண்ட் வீட்டுக்கு பேசுங்க, ஹாப்பியாக இருங்க. இதே மாதிரி நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் வீடியோவை. பாய்.